சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
ஒரு ரயிலை நீங்க தமிழ்நாட்டுக்கு கொடுத்தீங்கன்னா அதுலேருந்து வர்ற வருமானத்தை வச்சு நீங்க 3 ரயில் அடுத்த மாநிலத்துக்கு விடணும். ஏனோ தெரியல, தமிழ்நாட்டை இந்த அரசாங்கம் வஞ்சிக்குது. புதிய ரயில் திட்டங்களை கொடுங்க, புதிய ரயில் பாதையை கொடுங்க, 1 மினிட் ஸ்டாப்பேஜ் கொடுங்கன்னு தொடர்ந்து தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலையும் பதிவு செய்கிறோம். ஒன்றிய ரயில்வே துறை அமைச்சரையும் நாங்க போய் நேரடியாக சந்திக்கிறோம். போர்டு சேர்மனையும் பார்க்கிறோம். தென்னக ரயில்வே பொது மேலாளரையும் பார்க்கிறோம். ஆனா என்ன காரணத்தினால தெரியல, தொடர்ந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுது இந்த ரயில்வே பட்ஜெட்ல. நீங்க 2014ல இருந்து 2024 வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 678 ரயில்வே விபத்துக்கள் நடந்திருக்கு. இது ஆண்டுக்கு 68 ரயில் விபத்துகளா இருக்கு. இந்த ரயில் விபத்துகளை தடுக்கிறதுக்கு அரசாங்கம் முயன்று வரணும். அந்தந்த மாநிலத்தை சேர்ந்த அந்த மாநிலத்துல அந்த தாய்மொழி பேசுகிற அந்த அதிகாரிகளை நீங்கள் அவசியம் நியமிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு ரயில்வே நிலையங்கள்லையும் பாத்தீங்கன்னா நாங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், நாங்க தமிழ் தான்ங்கிறோம், எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னு நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த வேளையில தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் ரயில் நிலையங்கள்ல அன்றாடம் பிரச்சனையா இருக்கு. தமிழ்நாட்டை சேர்ந்த எங்களுக்கு மிக முக்கிய பிரச்சனைகளா நாங்க தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றது புதிய ரயில் பாதைன்னு சொன்னா திண்டுக்கல்ல இருந்து சபரிமலை நீண்ட காலமா ஒரு பெரிய போராட்டமாகவே இருக்கு இந்த போராட்டம்.
Exclusive அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மின்னம்பலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
பீகார், மத்திய பிரதேசம், குஜராத் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் நீங்க நிதியை வாரி வழங்குறீங்க, கொடுங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு மிக சொற்பமான நிதியை தான் கொடுக்குறீங்க. இன்னைக்கு இந்தியாவிலேயே தென்னகத்துல தமிழ்நாட்டிலேருந்தான் ரயில்வேக்கு அதிக வருமானம் வரக்கூடிய மாநிலங்கள்ல தமிழ்நாடு முக்கியம். ஒரு ரயிலை நீங்க தமிழ்நாட்டுக்கு கொடுத்தீங்கன்னா அதுலேருந்து வர்ற வருமானத்தை வச்சு நீங்க 3 ரயில் அடுத்த மாநிலத்துக்கு விடணும். ஏனோ தெரியல, தமிழ்நாட்டை இந்த அரசாங்கம் வஞ்சிக்குது. நாங்க நிதியை மட்டும் கேட்டு நிதியை கேட்கிறோம், அதை இல்லாம நியூ ட்ரெயின் கேட்கிறோம், புதிய ரயில் திட்டங்களை கொடுங்க, புதிய ரயில் பாதையை கொடுங்க, 1 மினிட் ஸ்டாப்பேஜ் கொடுங்கன்னு தொடர்ந்து தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலையும் பதிவு செய்கிறோம். ஒன்றிய ரயில்வே துறை அமைச்சரையும் நாங்க போய் நேரடியாக சந்திக்கிறோம். போர்டு சேர்மனையும் பார்க்கிறோம். தென்னக ரயில்வே பொது மேலாளரையும் பார்க்கிறோம். ஆனா என்ன காரணத்தினால தெரியல, தொடர்ந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுது இந்த ரயில்வே பட்ஜெட்ல. எங்களுக்கும் நீங்க தான் ரயில்வே அமைச்சர், நீங்க தான் எங்களுக்கு பிரதமர் தமிழ்நாட்டுக்கு சேர்ந்தவர்களுக்கும். அதனால தமிழ்நாட்டை புறக்கணிக்கிற இந்த ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் என்னுடைய கண்டனத்தை, வருத்தத்தை முதலிலே பதிவு செய்து விரும்புகிறேன். அதே போல நான் இந்த அரசை குறையா சொல்லல, ரயில்ல தரமான உணவுகளை வழங்கணும்னு மீண்டும் மீண்டும் கேட்கிறோம். நல்ல உணவு இல்லை.
அங்க போக்குற பேசஞ்சர்ஸ் எல்லாம் எங்களுக்கு தொலைபேசியில தொடர்பு கொள்றாங்க, நல்ல உணவு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. டாய்லெட் வசதி ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு. அதனால மாண்புமிகு ரயில்வே அமைச்சர் அவர்கள், நாங்கள் ஏதோ குறை சொல்றோம்னு தயவு செய்து நினைக்காமல் ரயில் பயணிகளுடைய நலத்தை கருதி தரமான உணவுகளையும் நல்ல கிளீனா டாய்லெட்டையும் வச்சுக்கணும்னு இந்த நிர்வாகத்தை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல ரயில்வே விபத்துக்கள் நீங்க 2014ல இருந்து 2024 வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 678 ரயில்வே விபத்துக்கள் நடந்திருக்கு. இது ஆண்டுக்கு 68 ரயில் விபத்துகளா இருக்கு. இந்த ரயில் விபத்துகளை தடுக்கிறதுக்கு அரசாங்கம் முயன்று வரணும். அதே போல இந்த அரசு வந்து இந்த 3 ஆண்டுகள்ல 38 கோடி ரூபாய் இந்த ரயில்வேக்கு அந்த விபத்துகளுக்கு நிவாரண தொகையா நீங்க கொடுத்துருக்கீங்க. அதே போல ரயில்வேல ஏசி பெட்டிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. நாங்க வேண்டான்னு சொல்லல, ஏசி பெட்டிக்கு முக்கியத்துவம் கொடுங்க. சாதாரண ஏழை நடுத்தர மக்கள் பயன்பெறும் வரையில சாதாரண அந்த பெட்டிகளை, அந்த வகுப்பு பெட்டிகளையும், அதே போல அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட் அதையும் கூடுதலா இயக்கணும்னு இந்த ரயில்வே நிர்வாகத்தை கேட்டுக்கிறேன். அதே போல பெண்களுடைய பாதுகாப்பு, சமீபத்துல கோயம்புத்தூர் டு திருப்பதி செல்ற அந்த ரயில்ல ஒரு கர்ப்பிணி பெண் ஒரு பாலியல் துன்பத்துக்கு ஆளாக்கப்பட்டு அதை எதிர்த்த அந்த பெண்ணை ரயிலில் இருந்து தூக்கி எறிந்திருக்காங்க. இது போன்ற ரயில்ல அந்த பெண்களுக்கு போதிய பாதுகாப்பை ரயில்வே அமைச்சகம் உறுதி செய்ய வேணும்னு அமைச்சர் அவர்கள்ட்ட கேட்டுக்கிறேன். அதே போல ஒன்றிய அரசு தான் இந்த ரயில்வே துறையுடைய அதிகாரிகளை நியமிக்கிறீங்க. தயவு கூர்ந்து அந்தந்த மாநிலத்தை சேர்ந்த அந்த மாநிலத்துல அந்த தாய்மொழி பேசுகிற அந்த அதிகாரிகளை நீங்கள் அவசியம் நியமிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு ரயில்வே நிலையங்களையும் பாத்தீங்கன்னா நாங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், நாங்க தமிழ் தான்ங்கிறோம், எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னு நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த வேளையில தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் ரயில் நிலையங்கள்ல அன்றாடம் பிரச்சனையா இருக்கு. ரயில் டிக்கெட் வாங்குறதுல இருந்து ஒவ்வொரு நாளும் பிரச்சனையா இருக்கு. நாங்க தமிழ்ல சொல்லி கிராமப்புறத்துல உள்ளவங்க எல்லாம் டிக்கெட் கேட்கிறோம், உள்ள இருக்கிறவங்க என்ன மொழி பேசுறாங்கன்னு தெரியல, அவங்க என்ன பேசுறாங்க நாங்க என்ன பேசுறோம்னு புரியல. தயவு கூர்ந்து ஒன்றிய அரசாங்கம் மாநிலத்துல அரசு ரயில்வே துறை அதிகாரிகளை நியமிக்கும் போது அந்தந்த தாய்மொழியில அவங்க என்ன அந்த மொழியில பேசுறாங்களோ அந்த துறை அதிகாரிகளை நியமிக்கணும்னு உங்களை எல்லாம் நான் அன்போடு கேட்டுக்கிறேன். அதே போல இந்த அந்தியோதா ட்ரெயின் சொல்றாங்க, வந்தே பாரத் கொடுக்குறீங்க, அதெல்லாம் கொடுக்குறீங்க, நாங்க இல்லைன்னு மறக்கல. அதே மாதிரி ஏழை எளிய மக்கள் பயன்பெற வகையில அந்த அந்தியோதா ட்ரெயின்களையும் இந்த அரசு கூடுதலா இயக்கணும்னு உங்களை நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நிறைய திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து கோரிக்கை வச்சிருக்கோம். இந்த மூத்த குடிமக்கள் தொடர்ந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. மூத்த குடிமக்களுக்கு அரசாங்கம் பல்வேறு சலுகைகளை முந்தியெல்லாம் அளிச்சிங்க. ஆனா அதை தொடர்ந்து மறுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதை நாங்கள் மீண்டும் மீண்டும் கேட்டுட்டு இருக்கோம். அந்த மூத்த குடிமக்களுக்கு அந்த சலுகையை நீங்க மீண்டும் அளிக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல தமிழ்நாட்டை சேர்ந்த எங்களுக்கு மிக முக்கிய பிரச்சனைகளா நாங்க தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றது புதிய ரயில் பாதைன்னு சொன்னா திண்டுக்கல்ல இருந்து சபரிமலை நீண்ட காலமா ஒரு பெரிய போராட்டமாகவே இருக்கு இந்த போராட்டம். அதனால திண்டுக்கல் சபரிமலை அந்த இதை செஞ்சு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதே போல் மதுரை, அருப்புக்கோட்டை, தூத்துக்குடி அந்த ரயில் பாதை மிக முக்கியமான ஒரு ரயில் பாதை. அந்த ரயில் பாதையை நீங்க செஞ்சு கொடுக்கணும். அதே போல் நீண்ட காலமா இருக்கிற பழனி ஈரோடு அந்த ரயில் பாதையும் அப்படியே கிடப்பிலேயே இருக்கு. அதே போல Thanjavur to Ariyalur, Thanjavur to Pattukkottai, Mannargudi to Pattukkottai போன்ற புதிய ரயில் பாதைகளை நீங்க அமைச்சு கொடுக்கணுங்கிறத இந்த அரசுடன் வேண்டுகோள் விடுக்கிறேன். அதே போல பழைய லைன் சொல்லுவாங்க. பழைய லைன் சொன்னா தஞ்சாவூர் டு விழுப்புரம் பழைய லைன். அந்த பழைய லைன் இரட்டை பாதையாக மாற்றணும்னு தொடர்ந்து அரசாங்கத்திடம் கோரிக்கை கொடுத்துட்டே இருக்கிறோம். அதை செவி சாய்க்கணும். அதே போல புதுசா சில ரயில்வேக்களை கேட்டுட்டு இருக்கோம். என்னுடைய தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில திருச்சி டு தாம்பரம் எக்ஸ்பிரஸ்ன்னு ஒரு எக்ஸ்பிரஸை விட்டீங்க, ஸ்பெஷல் ட்ரெயின்னு விட்டீங்க. 3 மாத காலம் அந்த ட்ரெயின் ஓடுச்சு, நல்ல கலெக்ஷன் ஆனிச்சு, ரயில்வேக்கு நல்ல வருமானம் வந்துச்சு. ஆனா நீங்க என்னன்னு தெரியல, வடக்கே நடக்கிற ஒரு கும்பமேளாவுக்காக அந்த ரயிலை கட் பண்ணீங்க. தொடர்ந்து நான் ஒன்றிய அமைச்சர்கிட்ட போய் அந்த பட்டியலே கொடுத்தேன். திருச்சி டு தாம்பரம் எக்ஸ்பிரஸ் நல்ல உங்களுக்கு கலெக்ஷன் வருது, அதை உங்க பட்டியலே நான் கொடுத்தேன், இந்த கலெக்ஷன் இருக்கு, இதை மீண்டும் கொடுங்கன்னு தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கிறோம். அந்த ரயிலை மீண்டும் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதே போல என்னுடைய தொகுதியை சார்ந்த பட்டுக்கோட்டை பேராவூரணி பொதுமக்கள் நீண்ட காலம் கம்பன் எக்ஸ்பிரஸ்ன்னு ஒண்ணு ஓடுச்சு. அந்த கம்பன் எக்ஸ்பிரஸை கடந்த 10 ஆண்டுகளா நிறுத்திருக்கீங்க. அந்த கம்பன் எக்ஸ்பிரஸை கொடுக்கணும்னு மீண்டும் உங்க முன்னே கேட்டுக்கிறேன். அதே போல தமிழ்நாட்டுல முக்கிய நகரங்களாக தூத்துக்குடி, அந்த தூத்துக்குடிக்கும் பாம்பேவுக்கும் ஒரு ரயில் கொடுங்கன்னு நீண்ட காலமா கேட்டுட்டு இருக்கோம் தமிழகத்தை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அதனால அதோட திட்டங்களை எல்லாம் புதிய ரயில்வே திட்டங்கள், புதிய ரயில் வசதிகள் எல்லாம் நீங்க அதே மாதிரி இந்த 1 மினிட் ஸ்டாப்பேஜ் நாங்க போய் ரயில்வே அமைச்சரை பார்க்கிறோம். எங்க நாடாளுமன்ற குழு தலைவரோட திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேருமே போனோம். போய் எங்களுடைய ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்கு தேவையான திட்டங்களை கொடுத்தோம். ஆனா இதுவரையில ஒண்ணு கூட எங்களுக்கு செஞ்சு கொடுக்கல. அட்லீஸ்ட் 1 மினிட் ஸ்டாப்பேஜ் கேட்கிறோம். நாங்க போர்டு சேர்மனை போய் அணுகிறோம், போர்டு சேர்மன் போய் கேட்கிறோம், தென்னக ரயில்வேயுடைய பொது மேலாளரை கேட்கிறோம். தென்னக ரயில்வேயுடைய பொது மேலாளரை எங்களுக்கு ஒரு கடிதம் நாங்க கொடுத்த லெட்டருக்கு ஒரு பதில் கடிதம் அனுப்புறாரு. எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து போர்டு சேர்மன் முடிவு பண்ணுவாங்கன்னு சொல்றாரு. போய் நாங்க திரும்பி போய் போர்டு சேர்மனை பார்த்து 1 மினிட் ஸ்டாப்பேஜ் கொடுங்க, குறிப்பா தாம்பரம் டு செங்கோட்டை அந்த வண்டியை அதிராம்பட்டினம் பேராவூர்ல நிறுத்துங்கன்னு தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்கோம். ஜோத்பூர் ட்ரெயின் நீடாமங்கலத்துல நிறுங்கன்னு தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்கோம். இது போன்ற நிறைய ஸ்டாப்பேஜுகளை நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதே போல அந்த ஸ்டாப்பேஜை கேட்கும்போது அவங்க தென்னக ரயில்வேயுடைய பொது மேலாளர் போர்டு சேர்மன்கிறார். போர்டு சேர்மனை கேட்டா நீங்க அமைச்சரை தான் பார்க்கணுங்கிறார். அதனால தமிழ்நாட்டை தொடர்ந்து இந்த அரசு வஞ்சிக்காமல் எங்களுக்கு தேவையான புதிய ரயில்வே பாதைகள், புதிய ரயில் வசதிகள், 1 மினிட் ஸ்டாப்பேஜை இனியாவது இந்த அரசு செய்து கொடுக்க வேண்டும் என கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.